அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு தீராத கஷ்டங்களும் நோய்களும் இருக்கும், இன்னும் சில பேருக்கு கணவன் மனைவிக்கிடையே வந்து ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்துட்டு வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிம்மதியே இல்லை, என் கணவர் வந்து அவங்களுடைய அம்மாவுடைய பேச்சை கேட்டுட்டு என்னை திட்டுறாரு, சகோதரி பேச்சை கேட்டுட்டு திட்டுறாரு, வீட்டில் ஒரு சந்தோஷமாகவே இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்புற சகோதரிகள் வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. இதுபோல் உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டிய பிரச்சனைகள், தீர வேண்டிய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து விமோசனம் வந்து கிடைக்கும். சரி, அது என்ன பரிகாரம், எந்த நேரத்தில் செய்யணும், ஏன் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆடி மாதத்தின் ஆறாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. மேலும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய். ஆடி மாதத்தின் முப்பது நாளுமே சிறப்பு வாய்ந்தது தான். இருந்தாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணு தனி சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அதிலும் இதில் முதல் செவ்வாய்ங்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இது தவிர இன்றைக்கி நமக்கு பிரதோஷமும் இருக்குது. அதுவும் தேய்பிறை பிரதோஷம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம விட்டு நீங்குவதற்காக நம்ம இன்றைக்கி சிவபெருமான் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வாய்ப்பு கிடைக்கிறவங்க இன்றைக்கி மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் அவசியம் போய் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா ருணங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் மேலே சொன்ன கஷ்டங்கள், அதுலேருந்து விமோசனம் பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இப்படி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பிரதோஷம் இது எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவே மாறி இருக்கும். மேலும் நீங்கள் இந்த நேரத்தில் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யும்போது மற்ற தெய்வங்களுடைய அருட்பார்வையும் உங்கள் மேலே வந்து படும்னு வந்து சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கோவில் பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டிலையாவது மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிட்டே உள்ள நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமான மனதுக்குள்ளார நினச்சிட்டாவது வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மொத்தம் மூணு வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா வெற்றிலை பரிகாரம். அற்புதமான பலன்கள் தரும். ஒன்பது நாட்களுக்குள்ளே எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பவர்ஃபுல்லானது, செய்யறதுக்கும் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இன்னுமே நமக்கு டைம் இருக்குது, அதனால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்து அந்த பரிகாரத்தையும் கூட செய்யுங்க. அடுத்ததாக இன்றைக்கி காலையில் வெறும் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இந்த பரிகாரத்தை நான் போன வருஷம் ஆடி செவ்வாய் அன்னைக்கே வந்து போட்டிருந்தேங்க. நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்ததா கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த சிம்பிளான பரிகாரத்தையும் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். அது வந்து செவ்வாய் ஓரையில் தான் செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாய் ஓரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு முடிஞ்சிருக்கும். இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது பேலன்ஸ் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் அந்த கல்லுப்பு பரிகாரத்தை கூட செய்யலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளையில் வெறும் நாலே நாலு கருமிளகை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதுவும் செய்யறதுக்கு சிம்பிளாக இருக்கும். அதனால் நீங்கள் அதையும் கூட பார்த்து செய்யுங்க. இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களோடு சேர்த்து ஆடி மாதத்திற்குண்டான அமாவாசை வருது இல்லையா, ஆடி அமாவாசை, அந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரத்துக்கும் நமக்கு முக்கியமான ரெண்டு பொருட்கள் வந்து தேவைப்படுது. அந்த பொருள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கும்னா நீங்கள் அந்த நாளில் கூட வாங்கிக்கலாம். ஒரு வேளை கிடைக்காதவங்க இப்போவே நாட்டு மருந்து கடைகளில் வாங்குறதும் இல்லை ஆன்லைனில் புக் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு தான் நான் நேற்றே வந்து வீடியோ போட்டேன். அந்த வீடியோனுடைய லிங்க்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து அந்த பொருள் உங்களுக்கு வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அவசியம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஜம்முன்னு மாற்றக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரதோஷ வேளையில் இன்றைக்கி போய் வழிபாடு செய்ய முடியல, கோவிலுக்கு போக முடியல, மேலும் நான் மேலே சொன்ன எந்த பரிகாரமும் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட இரவு தூங்கிறதுக்குள்ளே இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குனீங்கன்னாவே போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுமே நீங்கும். சரி, இதை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை அப்படிங்கிறதுனால பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதை எந்த நேரத்தில் செய்யணுன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைட் தூங்கிறதுக்குள்ளே செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். கண்டிப்பாக வந்து சிவப்பு நிறம் தான் பயன்படுத்தணும். ஏன்னா இந்த சிவப்பு நிறம் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை வந்து போக்கக்கூடியது. மேலும் இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய நிறமான சிவப்பை பயன்படுத்துறது நல்லது. இப்போ ஒரே ஒரு பேனா, இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டீங்கும் போது பெட்லேயே உட்காந்துட்டு கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க.
அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல சுக்கரமேட்டு பகுதியில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இது கடன்னு மட்டும் இல்லைங்க, எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நீக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். இந்த சிம்பலை நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா இதை வந்து சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்துட்டு நான் இதை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லுவேன்ட்டு. இது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கையில் இருக்கிற வேலுக்கு ரிலேட்டடான ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக எந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை இப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வாங்க. அது கடன் பிரச்சனையாக இருந்தால் எவ்வளவு கடன் அப்படின்னு சொல்லி கொண்டு வாங்க. இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைனா அதையும் வந்து மைண்டுக்குள்ளே கொண்டு வாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா இப்போ எனக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பதினஞ்சு லட்சம் கடன் அப்படின்னு வந்துட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. மேலும் அந்த கடன் வந்து யார் பேரில் இருக்குதோ அவங்க பேரையும் நம்ம சேர்த்துக்கிறது நல்லது.
இப்போ எனக்கு வந்து பத்து லட்சம் கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எப்படி சொல்லுவேன்னா, என்னுடைய பத்து லட்சம் கடன் கேன்சல் அப்படின்னு வந்து சொல்லுவேன்.
சரிங்களா? இப்போ நீங்களும் வந்து அதே மாதிரியே சொல்லணும். இல்லை கணவர் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது இப்போ அவருடைய பேர் வந்து கார்த்திக்னு வச்சுக்கோங்களேன். கார்த்திக் பதினைந்து லட்சம் கடன் கேன்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். கணவன் மனைவி சண்டை சச்சரவாக இருக்குது, ஒற்றுமை இல்லைங்கும்போது கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தோட பேரையும், இப்போ கார்த்திக் கவிதா ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது கார்த்திக் கவிதா கருத்து வேறுபாடு கேன்சல் அப்படின்னு, அதாவது பிரச்சனைகளை சொல்லி கேன்சல்னு சொல்லணும். சரிங்களா? அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த கேன்சலுங்கிற வார்த்தை நம்ம சேனலில் நிறைய முறை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் இன்றைக்கி நம்ம பயன்படுத்துறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால் என்ன பிரச்சனையோ அதை மைண்டில் செட் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையை சொல்லி சொல்லி கேன்சல் கேன்சல்னு சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணுன்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். இல்லை ஒரு கணக்குக்காக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது முறை வந்துட்டு சொல்லுங்கள். அதன் பிறகு அந்த பிரச்சனை, அதாவது நீங்கள் சொல்லி கேன்சல்னு சொன்னீங்க இல்லையா, அது உங்களை விட்டு நீங்கின மாதிரி ஒரு நிமிஷம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போ இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து பரவும். அந்த சந்தோஷத்தோடவே நிம்மதியாக படுத்து நீங்கள் தூங்குங்க. சீக்கிரமாகவே அந்த பிரச்சனை வந்து தீர்ந்து நீங்கள் கற்பனை பண்ணின அந்த சந்தோஷம் நிஜத்துலேயே வந்து நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.